யோகி பாபுன்னு ஒரு நடிகர், ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் yogi babu சொல்கிறாரு, எனக்கு கொடுக்க வேண்டிய ப்ரொடியூசருங்கெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு ஒரு பதிவு பார்த்தேன். 3 நாள் எனக்கு வந்து தூக்கமே இல்லை. இவர் வீட்டிலேருந்து வரும்போது தமிழ் சினிமாவில் இருக்கிற மொத்த ப்ரொடியூசர்களுக்கும் எடுத்துகிட்டு வந்து ஏதோ பணத்தை இவர் கொடுத்து வச்சா போலையும், இவருக்கு வந்து ப்ரொடியூசருங்கெல்லாம் கடன் இருக்கிற போலையும், இவருடைய ஸ்டேஜ் மைக்கை பார்க்கும்போது எனக்கு கோபம். அது முன்னாடி நிறைய தாக்கி பேசியிருக்கோம். அந்த ஸ்டேஜில் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரு அண்ணன் கலைப்புலி தான் அவர்கள் இருக்கார், முன்னாள் தலைவர். அதே போல் நடப்பு சங்கத்தில் இருக்கக்கூடிய பொருளாளர் திரு தனஞ்சயன் அவர்கள் இருக்கார். 2 பேர் இருக்கிற ஒரு ஸ்டேஜில் ஒரு நடிகர் yogi babu எனக்கு பல கோடிகள் கொடுக்க வேண்டியதுன்னு சொல்லி ஒரு பதிவு பார்க்குறேன். அதே போல் இயக்குநர்கள்லாம் முன்னாடி எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா அப்படின்னா, இந்த 2 வார்த்தையும் எனக்குள்ள ஒரு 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 இடைஞ்சல் இருந்துக்கிட்டே இந்த ஒரு மாதத்துக்கு மேலே நிறைய படங்கள் ரிலீஸ் வேலையில் அதை வந்து மைண்டு கொஞ்சம் கொஞ்சமாக டைவர்ட் ஆச்சு. காரணம் ஏன் சொல்கிறேன்னா, அந்த இடத்துலையே ஒரு முன்னாள் தலைவர் கலைப்புலி தான் அவர்களும் தனஞ்சயன் அவர்களும் வன்மையாக கண்டிச்சிருக்கணும் yogi babu. ஒரு தயாரிப்பாளர் இன்னைக்கு நீ 100 படம் நடிக்கிறேன்னா அந்த 100 படத்தினுடைய ஷூட்டிங் நடக்கிறதுக்கு காரணமே ஒரு தயாரிப்பாளர். அந்த தயாரிப்பாளர் இல்லைன்னா 100 படம் ஷூட்டிங்கே இல்லை. நீங்கள் 1 லட்சம் வாங்கினீங்களா 5 லட்சம் வாங்கினாலும் உங்களால் கணக்கு காமிக்க முடியுமா? எனக்கு ப்ரொடியூசர் கொடுக்கணும்னு சொல்கிறார்ல, நீங்கள் வாங்கின பணத்தை இது வரைக்கும் கவர்மெண்ட் கணக்கு காமிக்க முடியுமா? கொடுத்துருப்பார்ல, என் ப்ரொடியூசர் 50,000மோ 5 லட்சமோ 3 லட்சமோ 10 லட்சமோ அவரே ஒத்துக்கிட்டார்ல, என்னுடைய சம்பளம் என்னன்னே தெரியாதுன்னு சொல்றாரு அந்த ஆணவத்தில். அப்போ அந்த இடத்துல ஒரு முன்னாள் தலைவர் இப்படி பேசக்கூடாது தம்பி, ஒவ்வொரு தயாரிப்பாளர்களும் சொத்து சுகம் எல்லாத்தையும் விற்று படம் எடுக்க வராங்க. இது ஒரு ட்ரீம். அந்த ட்ரீமை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது பெரிய வெற்றி அடைச்சானா 100ல் 10 ப்ரொடியூசர் தான் மீண்டு வராங்க. 90 ப்ரொடியூசர் எங்கே இருக்காங்கன்னு காணாமல் போகிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை ஒரு நாள் நினைச்சிருக்க முடியுமா? இந்த 100 படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் கொடுத்த பணம் தான் இன்னைக்கு கடவுள் உங்களை இடத்துல முருகர் முருகன் சொல்ற அந்த முருகர் உங்களை உச்சியில் கொண்டு போய் வச்சிருக்காரு. கடவுளை காட்டிலும் மிக நீங்க அப்பா அம்மாவை காட்டிலும் பொக்கிஷமாக ஒரு கலைஞர்கள். அதை நான் ஒரு இயக்குனர் பேசிக்லேருந்து வந்திருக்கேன். விஜயமுரளி சொன்ன போல எப்பவுமே வந்து உங்களுக்கு பதிவு கொடுத்த அவங்கள மறந்துடக்கூடாது. என்னுடைய தயாரிப்பாளர், முதல்ல நான் படம் பண்ண தயாரிப்பாளர் டுடே டேட் வரைக்கும் என்னுடைய ஃபோனில் அப்டேட் இருக்கும். நான் கடந்து வந்த எல்லாருமே என்னுடைய ஃபோனில் அப்டேட் இருக்கும், பேசுவோம். காரணம் ஒரு மன வருத்தமான பதிவு. yogi babu தொடர்ந்து அவர் பண்ணுற தவறுகளை மறைப்பதற்காக ஒரு ப்ரொடியூசரை வந்து சொல்கிறதும், ஒரு இயக்குனர் எப்படி இருந்து வந்தாருன்னு பாரு சொல்கிறதுக்கும், ஒரு படைப்பாளியாக தான் சொல்லுவோம். ஒரு இயக்குனரும் ஒரு தயாரிப்பாளரும் இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த சினிமாவே கிடையாது.
இந்த தேட்டர் கூட இருக்காது. நான் பகிரங்கமாக சொல்லுவேன், தேட்டர் ஓனர் அசோசியேஷன் கூட சொல்லியிருக்கேன், ஒரு தயாரிப்பாளர் இல்லை என்று சொன்னால் திரையரங்கு கிடையாது. திரையரங்கில் எத்தனை நாளைக்கு ஹிந்தி படம் ஓட்டுவீங்க? எத்தனை நாளைக்கு வந்து தெலுங்கு படம் மலையாள படம் ஓட்ட முடியும்? இல்லை இங்கிலீஷ் படம் ஓட்ட முடியும்? தமிழ்நாட்டில் நடத்தினோன்னா தமிழ் படம் எடுத்தால் தான் ஓடும். இன்றைக்கி 9 படம் 5 படம் 2 படம் ரிலீஸ் ஆச்சு, இப்போ 5 ஆச்சு, 9 ஆச்சு, 12 படம் ஒரு வாரத்துக்கு ரிலீஸ் பண்ணி வந்துச்சு. ஆனால் ஓடிடியில் 100 கண்டென்ட் கூட நம்ம போடலாம் தைரியமாக. அந்த நல்ல கண்டென்ட்டை எடுக்கணும். அந்த கண்டென்ட்டை தம்பி சிரஞ்சீவி எடுத்திருக்காருன்னு நான் நம்புகிறேன். முதல் முறையாக இந்த ஸ்டைலிஷ் தமிழச்சியில் என்னுடைய ஆடியோவை ஒரு பங்களிப்பாக இருக்கும்போது நான் வந்து வெப்சீரிஸ்லாம் எனக்கு தெரியாது, ஒரு ஆடியோவாக பிராண்ட் பார்க்கும்போது ஆடியோவாக பண்ணுவோம். ஆனால் இந்த கண்டென்ட் பார்க்கும்போது எனக்கு ஏதோ ஒரு புதுசாக ஒரு நல்ல கண்டென்ட்டாக இருந்தது. இதில் ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய டெக்னீஷியன் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வெப் சீரிஸ் பண்ணுறதுக்கே தயாரிப்பாளர்கள் மூவரும் இணைந்து ஒரு இயக்குனருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கும்போது அவங்களை இவர் எப்பவுமே மறக்கக்கூடாது. ஸோ உதாரணத்துக்கு என்ன சொல்கிறேன்னா, பிரியா, உங்களுடைய கேரக்டர் பிரியாவா? இல்லை, முதல்ல பிரியான்னு சொல்லிட்டு தான் ரியான்னு கூப்பிடுவார். உங்களுடைய 2 இடத்துல உங்கள் பேர் வருது. உங்களுடைய பதிவு தம்பி ஹீரோவை நடிச்சிருக்கிற வந்து ரொம்ப கேஷுவலாக இருக்கார். அவர் அந்த பொண்ணுடைய இம்ப்ரெஸ்லேயே இருந்தால் கூட கதையோடு வரும்போது அப்படியே கேஷுவலாக ஒரு அழகான பெண்ணை பார்த்தோன்னே எப்படி மயங்கி இருக்கிறாரோ அதுபோல் அந்த கதையில் ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருக்கீங்க 2 பேருமே. ரொம்ப அழகான ஒரு வெப் சீரிஸ் இது. அதனால் வந்து நீங்கள் பெரிய பெரிய இடத்துக்கு போனால் கூட நீங்கள் வந்து நயன்தாரா போல் சினிமாவில் இருக்கக்கூடிய இயக்குநர்களையும் தயாரிப்பாளர்களையும் மறக்காமல் ஒரு நல்ல சினிமாவை நீங்களும் ஜாயின் பண்ணும். தமிழ் சினிமாவை இருக்கக்கூடிய கலைஞர்கள் எந்த தயாரிப்பாளர்களும் இனிமேல் நடிகர்களோ யாரோ தயாரிப்பாளர்களை குறை சொல்லாமல் வாழுங்கள் என்று உங்களுக்கு இந்த ப்ரெஸ் மீடியா சார்பாக நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.